வணக்கம் நண்பர்களே, நாம் விஷ்ணு புராண கதையைப் பற்றி கேட்போம். உலகத்தை ஏன் படைக்க வேண்டும்? இந்த உலகத்தில் அனைத்து இடங்களிலும் விரிந்திருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ விஷ்ணு ஏன் இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்ற கேள்வியும் உங்களிடத்தில் ஏற்படக்கூடும். அந்த கேள்விகளுக்கும் நானே பதிலளிக்கின்றேன். விளையாடிக் கொண்டே இருக்கக்கூடிய திருபாலகனுக்கு அந்த விளையாட்டு பயனாவது போல பரமாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீவிஷ்ணுவிற்கு உருவாக்குதல், பாதுகாத்தல், அழித்தல் முதலியவை அவருடைய லீலைகளின்றி வேறு எந்த பயமும் கிஞ்சித்தும் குறைந்த அளவு இல்லை என்பதை அறிவீர்களாக. இனிமேல் படைப்பின் சிரமங்களைப் பற்றி நாம் உமக்கு கூறுகின்றோம், கேட்பாயாக. இந்த உலகமானது உருவாவதற்கு முன்பாக மகா பிரளயம் ஏற்பட்டு அதன் இடத்திலேயே அனைத்தும் வியாபிக்கப்பட்டிருந்தது. இந்த மகா பிரளயம் ஏற்பட்ட பொழுது இந்த உலகத்தில் இரவும் பகலும் ஆகாயமும் பூமியும் காற்றும் நீரும் சூரியன் சந்திரன் முதலிய ஜோதிகளும் அதனிடத்தில் இருக்கக்கூடிய இருளும் சாத்வீக தாமச ராட்சச முதலிய குணங்களும் அது தொடர்பான எந்த ஒரு பொருள்களும் எதுவும் இல்லாமல் மூலப்பிரகிருதி என்று ஒன்று மட்டுமே இருந்தது. இந்த பிரபஞ்சத்திலேயே அனைத்திற்கும் மேம்பட்டவராக இருக்கக்கூடிய விஷ்ணு சொரூபத்திலிருந்து பிரதானம் என்ற பிரகிருதியும் புருஷன் என்கிற ஆத்மாவும் ஏற்பட்டு இந்த பிரபஞ்சம் தேவையான இல்லாதவர்களாக உருவாவதற்கு சேர்க்கைகள் அந்த எம்பெருமானுடைய எந்த ரூபத்திலிருந்து தருவிக்கப்பட்டிருந்தனவோ அது அவருக்கு காலம் என்கின்ற பெயரையுடைய ஒரு சொரூபமாக இருந்தது. மைத்ரேயரே, பிரகிருதியும் பரமாத்மாவிடம் லயப்பட்டிருந்ததினால் அந்த மகா பிரளயத்திற்கு பிராகிருத பிரளயம் என்றும் பெயருண்டு. அந்த பிரளய காலம் என்பது முடிவில்லாமையாகும். பிரகிருதியான மூலப்பகுதி சமகுணமாகவும் புருஷன் வேறுபட்டு இருக்கும் இடத்தில் விஷ்ணுவின் சுயரூபமான காலமானது உலகத் தோன்றுதலுக்கு அனுகூலமான சூழலை ஏற்படுத்தியது. பின்பு ஸ்ரீஹரியான விஷ்ணு தன்னிச்சையாக தன்னுடைய லீலைகள் மூலமாக பிரகிருதி மற்றும் புருஷர்களிடத்தில் தோன்றி ஒன்றுக்கொன்று எந்தவிதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் சமமாக இருப்பது போல சாத்விக குணங்களுக்கு ராட்சச வைஷம்யங்களை தனம் மாறுபாடுகள் தாமச குறும்பு கற்பித்து பிரகிருதி மற்றும் புருஷர்களுக்கு இடையே சலனத்தையும் ஏற்படுத்தி அருள் புரிந்தார். வாசனையானது மனதின் விகாரத்தை ஏற்படுத்துகின்றதே தவிர வேறு எந்த ஒரு தொழிலையும் பணியையும் செய்வதில்லை. அதுபோலவே பரமேஸ்வரனும் தன்னுடைய பிரகிருதி மற்றும் புருஷர்களுக்கிடையே சஞ்சலத்தை ஏற்படுத்தி பிரபஞ்சத்தை படைக்க காரணமாகிறார். வாசனை என்பது மனதின் மாற்றத்திற்கு காரணமாகின்றது. ஆனால் பரமாத்மாவான ஸ்ரீவிஷ்ணுவின் சக்தியோ பிரபஞ்சத்தில் ஏற்படும் மாற்றத்திற்கும் தோற்றத்திற்கும் காரணமாகின்றது. அது மட்டுமல்லாமல் சலனத்தை ஏற்படுத்துகின்றவராகவும் இருக்கின்றார். அந்த சலனத்தினால் சலிப்பிக்கப்பட்டவரான பிரகிருதி புருஷ சொரூபமாகவும் இருக்கின்றார். மைத்ரேயரே, ஜீவனுடைய கர்ம வசத்தினாலே பிரகிருதியிலிருந்து சாத்வீக ராட்சச தாமச மகத்துவம் உற்பத்தியாகின்றன. தோன்றியிருக்கக்கூடிய மகத்துவத்தை விஷ்ணுவுடைய சரீரமான பிரகிருதியானது மூடிக்கொண்டிருக்கின்றது. அந்த மகத்துவம் என்பது சாத்வீக ராட்சச தாமச என்ற குணாதிசயங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. விதையானது மேல்புறத்தில் கடினமான தோலினால் மூடப்பட்டிருப்பதைப் போல உள்ளே இருக்கக்கூடிய மகத்துவமானது விஷ்ணுவுடைய சரீரமான பிரகிருதியினால் மூடிக்கொண்டு உள்ளது. பின்பு அந்த மகத்துவத்திலிருந்து வைகாரிகம், ரூபம், ஸ்பரிசம், சப்தம், கந்தம் எனப்படும் ஐந்து நுண்பொருள்களான பஞ்ச தன்மாத்திரைகள் உருவாகின. அதில் பூதாதி என்று வழங்கப்படக்கூடிய தாமச அகங்காரம் விகாரப்பட்டு சப்த தன்மாத்திரைகளை உண்டாக்கியது. அதிலிருந்து சப்தத்தை மட்டும் லட்சணமாக கொண்டிருந்த ஆகாயம் பிறந்தது.
ஆகாயம் என்பது வெளியாகும். இந்த ஆகாயமே மற்ற பூதங்களுக்கான இருப்பிடமாக பரந்து விரிந்து இருக்கக்கூடிய பொருள் சார்ந்த உலகம் தோன்றியிருக்கின்றது. அந்த ஆகாயமானது தாமச அகங்காரத்தின் மூலம் மூடிக்கொண்டு இருக்கின்றது. ஆகாயமானது தன்னுடைய நிலையிலிருந்து மாற்றமடைந்து பரதன் மாத்திரைகளை உண்டாக்கியது. ஆகாய மாற்றத்தினால் ஏற்பட்டதே காற்றாகும். காற்றானது ஸ்பரிச குணத்தை கொண்டிருக்கக்கூடியதாகும். இந்த ஸ்பரிச தன்மாத்திரையும் ஆகாய தன்மாத்திரையினால் மூடப்பட்டு இருக்கின்றது. ஸ்பரிச குணம் கொண்ட காற்றானது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாற்றமடைந்து, அதாவது விகாரமடைந்து ரூபன் மாத்திரையை உண்டாக்கியது. அதனால் தேயு, அக்னி, ஒளி பிறந்தது. இந்த தேயு அசாதாரணமான ரூப தன்மாத்திரையான தேயுவை குணத்தினை உடையதாகும். இந்த ஸ்பரிச தன்மாத்திரையான காற்றானது மூடிக்கொண்டு உள்ளது. இந்த தேயு தன்மாத்திரையும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபட்டு சுவை எனப்படும் ரச தன்மாத்திரையை உருவாக்கியது. இந்த ரச தன்மாத்திரையிலிருந்து அப்பு என அழைக்கப்படும் நீரானது உருவானது. ரச தன்மாத்திரையை ரூப தன்மாத்திரை மூடிக்கொண்டு உள்ளது. ரச தன்மாத்திரையானது விகாரமடைந்து கந்த மாத்திரையை உருவாக்கியது. அதிலிருந்து பிருத்திவி எனப்படும் நிலம், மண் பிறந்தது. சாதகமாக இருக்கக்கூடிய குணங்கள் இருக்கக்கூடிய ஆகாசாதி பூதங்களும் தன்மாத்திரைகளும் தாமச அகங்காரத்தினால் பிறந்தவையாகும். ராட்சச அகங்காரத்தினால் இந்திரியங்கள் உருவாகின என்றும் கூறப்படுகின்றன. சாத்வீக அகங்காரத்தினால் இந்திரியங்கள் தோன்றின என்றும் சிலரால் கூறப்படுகின்றன. சாத்வீக குணமானது செயல்படக்கூடிய வடிவமான ராட்சச அகங்கார குணத்தின் இணைவின் இந்திரியங்களை பதினொன்று மூலமாக தோற்றுவித்ததாக சாங்கிய காரிகை கூறுகின்றது. ஏனென்றால் சாத்வீக குணமும் தாமச குணமும் தனித்து இயங்க இயலாத நிலையை கொண்டதாக இருக்கின்றது என்றும், செயல்படக்கூடிய குணமான ராட்சச குணத்தின் கூட்டின் மூலமாகவே இந்த இரண்டு குணங்களும் பரிணாமம் கொண்டதாக சாங்கிய காரிகை விளக்கத்தை அளிக்கின்றது. இந்த சாத்வீக குணத்தில் மனதுடன் பதினோரு இந்திரியங்கள் சாத்வீக அகங்காரத்தின் பிறந்தது என்பது நிச்சயமாகும். ராட்சச அகங்காரம் சாத்வீக அகங்காரத்திற்கும் தாமச அகங்காரத்திற்கும் சகாயமாக இருக்கக்கூடிய அகங்காரமாகும். ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும். ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்களின் ஸ்வரூபத்தை உமக்கு கூறுகிறேன், பொறுமையுடன் கேட்பாயாக என்று பராசர முனிவர் கூறுகின்றார்.
சாத்வீக மனதினை குணத்தில் இருந்து இந்திரியங்களும் தவிர தோன்றியிருந்தன. அவைகள் பத்து ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் ஆகும். ஞானேந்திரியங்கள் வெளி உலக பொருள்களைக் குறித்த அறிவை நமக்கு எடுத்து உரைக்கக்கூடிய உடல் உறுப்புகள் ஆகும். ஞானேந்திரியங்கள் எனப்படுபவை தொக்கு, சிங்குவை, சக்ஷு, ஆக்ராணம், சோத்திரம் என்பவை ஆகும். மெய், வாய், கண், மூக்கு, செவி எனப்படும் ஐம்பொறிகள் ஆகும். கர்மேந்திரியங்கள் எனப்படுபவை சேர்க்கருவிகளாகும். அதாவது வாக்கு, பாணி, பாதம், வாயுரு, உபஸ்தம் என்பன ஆகும். வாய், கை, கால், மலவாய், உடற்கழிவுகளை வெளியேற்றும் உறுப்புகளான குதம், கருவாய், பிறப்புறுப்புகள் எனப்படும் ஐந்து தொழிலுறுப்புகள் ஆகும். சிருஷ்டி சாத்தியமில்லாமல் இருப்பதற்கான காரணங்கள். ஐம்பெரும் பூதங்களான, அதாவது பஞ்சபூதங்களாக விளங்கக்கூடிய ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருத்திவி என்ற பூதங்கள் தமக்கு அசாதாரணமான குணம் கொண்ட சப்த, ஸ்பரிச, ரூப, ரச, கந்தங்களை பூமியில் ஐந்து குணங்களும், நீரில் நான்கு குணங்களும், தீயில் மூன்று குணங்களும், காற்றில் இரண்டு குணங்களும், வானில் ஒரு குணமும் மென்மேலும் அதிகமாக பெற்று அந்யோன்ய சாத்வீக ராட்சச தாமச குணங்களின் இணைவுகளின் காரணமாக கோரங்களையும் சாந்தங்களையும் அறியாமைகளையும் கொண்டதாக சிறப்புற்று விளங்கின. இவ்விதமாக பிறந்த பஞ்சபூதங்கள் அனைத்து திசைகளிலும் சக்தியுடையதாகவும் ஒன்றோடொன்று இணையாமலும் இருந்து கொண்டிருந்தன. இதன் காரணமாக பிரஜைகளின் உற்பத்தியானது சாத்தியமில்லாமல் இருந்தது.